வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சென்னை கலைவாணர் அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற்ற விருதுகள் வழங்கும் விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் தலைவர் திருமிகு தொல் திருமாவளவன் எம்பி அவர்கள் தனது அயராத தளராத தொடர் களப்பணிகளால் கண்டுபிடிக்கப்பெற்ற புத்தர் சிலைகளாலும் தனது கண்டுபிடிப்புகள் குறித்து இவர் எழுதிய ஆய்வு நூல்களாலும் தமிழ்நாட்டில் ஒரு பௌத்த மறுமலர்ச்சியை உருவாக்கியவரும் பண்டிதர் அயோத்திதாசர் வழியில் தமிழ் பௌத்த ஆய்விற்கும் பௌத்த மறுமலர்ச்சிக்கும் அரும்பணியாற்றி வருபவருமான முனைவர் ப. ஜம்புலிங்கம் அவர்களை பாராட்டி அயோத்திதாசர் ஆதவன் விருது வழங்கி சிறப்பித்த நிகழ்வினை காண தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
அயோத்திதாசர் ஆதவன் விருது பௌத்த ஆய்வாளர் முனைவர் ஜம்புலிங்கம் அவர்கள் திரு பாலகுருசாமி, திருமதி தர்மாம்பாள் ஆகியோருக்கு இரண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அன்று கும்பகோணத்தில் பிறந்தார். இவர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் துணை பதிவாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அத்துடன் சோழ நாட்டில் பௌத்தம் என்னும் தலைப்பில் ஆய்வு மேற்கொண்டு அதே பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். தனது கள ஆய்வுகளின் மூலமாக தமிழகத்தில் இருபத்தி ஓரு இடங்களில் கௌதம புத்தரின் திருவுருவச் சிலைகளையும் பதிமூன்று இடங்களில் சமண மதத்தை சார்ந்த தீர்த்தங்கரர்களின் திருவுருவச் சிலைகளையும் கண்டெடுத்துள்ளார். ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரையில் பௌத்தம் எவ்வாறு தமிழ்நாடெங்கும் தழைத்திருந்தது என்பதற்கு இவர் கண்டெடுத்துள்ள புத்தரது சிலைகள் சான்றுகளாக உள்ளன. சுந்தரபாண்டியன் பட்டணம், திருநாட்டியாத்தான்குடி, உள்ளிக்கோட்டை, குழுமூர், வளையமாபுரம், திருச்சிராப்பள்ளி, கண்டிரமாணிக்கம் ஆகிய இடங்களில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரையுள்ள காலகட்டங்களில் இவர் கண்டெடுத்துள்ள கௌதம புத்தரின் சிலைகள் குறிப்பிடத்தக்கவையாகும். மேலும் சிறுமாக்கநல்லூர், கிராந்தி, பஞ்சநதி குளம், தோழி ஆகிய இடங்களில் சமண தீர்த்தங்கரர்களின் திருவுருவச் சிலைகளையும் கண்டெடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டம் கவிநாடு கண்மாய் ஒன்றில் கண்டெடுக்கப்பட்ட சிலை புத்தர் சிலை அல்ல, சமண தீர்த்தங்கரரின் சிலை என்று உறுதிப்படுத்தியவர். இவரால் கண்டெடுக்கப்பட்டுள்ள மீசையுள்ள புத்தர் இவ்வளவு நாளாக புத்தருக்கு மீசை இல்லாமல் தான் நம்ம பார்த்துருக்குறோம். இவரால் கண்டெடுக்கப்பட்டுள்ள மீசையுள்ள புத்தர் உள்ளிட்ட கௌதம புத்தரின் திருவுருவச் சிலைகள் பண்டிதர் அயோத்திதாசர் முன்வைத்த தமிழ் பௌத்தத்தின் சிறப்பையும் தனித்தன்மையையும் நிறுவுவதற்கு இன்றியமையா தரவுகளாக உள்ளன. தமிழ்நாட்டில் தற்போது உருவாகியிருக்கும் பௌத்த மறுமலர்ச்சிக்கு இவர் கண்டெடுத்துள்ள புத்தர் சிலைகளும் அவை குறித்து இவர் எழுதியுள்ள ஆய்வு நூல்களும் ஆதாரங்களாக அமைந்துள்ளன. பண்டிதர் அயோத்திதாசர் வழியில் முனைவர் ஜம்புலிங்கம் அவர்கள் தமிழ் பௌத்த ஆய்வுக்கும் பௌத்த மறுமலர்ச்சிக்கும் ஆற்றியுள்ள அரும் பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அயோத்திதாசர் ஆதவன் விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
முனைவர் ஐயா ஜம்புலிங்கம் அவர்கள் அயோத்திதாசர் ஆதவன் விருதை நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களால் பெறுகிறார். முனைவர் ஜம்புலிங்கம் அவர்கள் அயோத்திதாசர் ஆதவன் விருது பெறுகிறார்.
ஒரு அரசியல் கட்சியானது இவ்வாறாக ஒரு ஆய்வாளனை தேடி தருவது என்பது எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. சாதாரணமாக ஒரு தட்டச்சு சுருக்கெழுத்தனாக பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தேன். பௌத்தம் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஒரு சிறிய ஃப்ளாஷ்பேக். தமிழ் பல்கலைக்கழகத்தில் பகுதி நேர முனைவர் பட்ட ஆய்வு செய்யலாம் என்று ஒரு விதி கொணர்ந்தார்கள். அப்பொழுது இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்தேன். எங்கு இருந்து தொடங்குவது என தெரியவில்லை. மூத்த பேராசிரியர் சோனா கந்தசாமி சொன்னார், தம்பி நீ தொட யாரும் தொடாத துறையை நீ தொடுகிறாய், கவனமாக இரு. அதே செய்தியை ஐராவதம் மகாதேவன் சொன்னார். கும்பகோணம் சேதுராமனும் அதையே சொன்னார். எப்பா அது ரொம்ப கஷ்டம், உன்னால் முடியாது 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 என்று பெருமக்கள் சொன்னதும் எனக்கு ஒரு ஆசை இயல்பாக வந்துவிட்டது. கும்பகோணத்தில் பிறந்த நான் இயல்பாக கோயிலுக்கு புகழ்பெற்ற ஊர். கும்பகோணத்தில் பிறந்த நான் அந்த ஒரு பேக்ரவுண்ட்லேயே நான் இருந்திருக்கேன். நான் இருந்த வீட்டுக்கு அருகிலேயே, எங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே கும்பேஸ்வரம் கோயில். அந்த கோயிலில் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பௌத்த கல்வெட்டு இருக்கும் என்பதை நான் நினைக்கவில்லை. அதாவது சின்ன பிள்ளைகள் அந்த கோயிலில் விளையாண்டுருக்கேன், பிரகாரத்தில் விளையாண்டுருக்கேன், படிச்சிருக்கேன் கா காலேஜ் போகும்போதெல்லாம். அங்கு கல்வெட்டு, அதுதான் தமிழகத்தில் புத்தர் கோயில் இருந்ததற்கான கடைசி கல்வெட்டு. அதுக்கப்புறம் எதுவும் கல்வெட்டு கிடையாது.
ஆனால் அந்த புத்தர் கோயில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இடத்தில், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருவலந்துறைன்னு ஒரு ஊரில் எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு அந்த இடத்துல கல்வெட்டும் இல்லை, அந்த இடத்துல சிலையும் இல்லை, கோயில்கள் இருந்ததற்கான சான்றும் இல்லை. அடுத்தது களப்பணி போகும்போது எப்படி களப்பணி போகிறது முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது எங்கிருந்து ஆரம்பிப்பது என்ற சிக்கல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் மயிலை சீனி வெங்கடசாமி பௌத்தமும் தமிழும் என்ற ஒரு நூலை எழுதியிருந்தார். அதில் பல செய்திகள் இருந்தது. அதை அடிப்படையாக வைத்து இறங்கினேன். சாதாரணமாக தியரி நிலையில், அதாவது கோட்பாட்டு நிலையிலேயே ஆய்வை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கும் பொழுது பல அன்பர்கள் களப்பணி மூலமாகத்தான் வரலாற்றுக்கு பங்களிக்க முடியும் என்று சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் மயிலை சீனி வெங்கடசாமி தன்னுடைய நூலில் நான் எடுத்த எல்லை வந்து பழைய தஞ்சாவூர், பழைய திருச்சி மாவட்டம், பத்து சிலைகளை மட்டும்தான் குறிப்பிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. நான் ஆய்வேட்டை முடித்து பின்னர் நூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதும் பொழுது கிட்டத்தட்ட எழுபது சிலைகள், அதாவது அறுபது சிலைகள் நான் பார்த்துருக்கேன் முப்பது வருஷத்தில். என் வாழ்வில் பாதி காலம் அந்த ஆய்வு காலமாக தான் இருந்தது. எங்கு சிலை இருந்தாலும் பார்ப்பது, குறிப்பு எடுப்பது. பல இடங்களில் புத்தரை சமணர் என்றும் சமணரை புத்தர் என்றும் சொல்வார்கள். அந்த ஒரு தெளிவெல்லாம் ஓரளவு செய்ய முடிஞ்சது. பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு இன்ஸ்டியூட்டில் அவர் ஆவணப்படுத்தியிருக்காங்க. அதில் சில நல்ல செய்திகள், நல்ல சிலைகள் இருக்குது. அவங்களும் பன்னெண்டு பதினஞ்சு தான் வச்சுருக்காங்க. அதாவது ஒரு வரலாற்றுக்கு அடிப்படை ஆதாரம் பிரைமரி சோர்ஸ் என்பது மிகவும் முக்கியம். அந்த பிரைமரி சோர்ஸை நாம் தந்துவிட்டால் நமக்கு பின், இப்போ எனக்கு பின்னாடி வரும் ஆய்வாளர்கள் அதை பல துறையில் கொண்டு வந்து மேம்படுத்த பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறாக சிலைகள் என்று நாம் எடுத்துக்கொண்டால் அமர்ந்த நிலை, நின்ற நிலை. இங்கு புத்தரை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அமர்ந்த நிலை சிலைகள் தான் உள்ளன. நின்ற நிலை சிலைகள் மூன்று இல்லாட்டி நாலு. சுந்தரபாண்டியப்பட்டணம், திருவலஞ்சுழி, இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துல தான் இருக்கும். கூவம், இது மாதிரி ரெண்டு மூணு இடத்துல தான் இருக்குது. அமர்ந்த நிலையில் உள்ள சிலைகள் அனைத்துமே தலையில் ஞானத்தை உணர்த்தும் தீச்சுடர், மார்பில் ஆடை, இடுப்பில் ஆடை, நெற்றியில் திலகக்குறி, கையில் தர்மச்சக்கரம், அந்த அனைத்து கூறு, அந் அந்த கூறுகளை வைத்துக்கொண்டே நாம் புத்தர் சிலையா சமண சிலையா என்று நாம் எளிதில் கண்டுபிடித்து விட முடியும். இவ்வாறாக தேடிக்கொண்டு கொண்டே வரும்பொழுது ஒரு நாள் புதுக்கோட்டையில் சமணர் சிலை கண்டுபிடிப்பு, புதுக்கோட்டையில் புத்தர் சிலை கண்டுபிடிப்புன்னு ஒரு செய்தி பார்த்தா புகைப்படத்தில் உள்ளது புத்தர் கிடையாது, சமணர். நண்பருக்கு ஃபோன் பண்ணுறேன், சரி உடனே போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போகிறோம். போய் பார்த்தா அது இல்லை. மறுபடியும் என்ன செய்கிறோன்னா அந்த சிலையை பார்த்துட்டு இது இந்த சிலை அல்ல, இது சமண தீர்த்தங்கர சிலை அப்படின்னு கொடுத்தோம். இது மாதிரி புத்தர் சிலையை பார்க்க சென்று நாங்கள் பார்த்த சமண சிலைகளே பதிமூன்று. பிரெஞ்சு இன்ஸ்டியூட் ஆரம்பத்தில் எங்களை போகும்போது அவர்களுடைய ஆவணத்தில் பல புத்தர் சிலைகளின் புகைப்படங்களை வைத்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு முதல் இருக்கின்ற பல சிலைகள் அவர்களிடம் இருக்கின்றன. அதை நான் தரவாக எடுத்துக்கொண்டேன். அதிலும் திருநாகேஸ்வரம், தஞ்சாவூர் இதை போல பல இடங்களில் வேறு சிலைகளை புத்தர் என்று பதிவு செய்திருக்கிறார்கள். அது அனைத்தையுமே நான் என்னுடைய நூலில் மிக தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறேன். இந்த ஒரு வேறுபாடு என்பது தெரிந்தால்தான் அடுத்தடுத்து நமக்கு பின்வரும் ஆய்வாளர்களுக்கு மிகவும் எளிதாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்த மெயில் இதழை ஸ்ரீதரன் அனுப்பியிருந்தார். வெறும் தலை தலைப்பகுதி மட்டும். தஞ்சாவூர் பக்கத்தில் பெரண்டாக்கோட்டைன்னு ஒரு இடம் போய் பார்க்குறோம், சாம்பான்னு சொல்லி வழிபடுறாங்க. இவ்வாறாக பல பேரில் சொல்லி வழிபடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் எம்ஃபில் வந்து பள்ளி பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்க போகிறேன். கொடுக்க போகிற டயத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், மாயவரத்துக்கிட்ட ஒரு கோயில் இருக்குது, புத்தர் கோயில். எங்கள் கும்பகோணத்தில் சொல்கிறாங்க மாயவரத்துக்கிட்ட ஒரு புத்தர் கோயில் இருக்குன்னு. அங்கே போகிறோம், போய் களப்பணியில் போய் இறங்குறோம். இறங்கி நாங்கள் இருக்கும் இடத்தில் மிக அருகில் அந்த கோயில் இருக்குது. ஆனால் அந்த கோயிலை அவரை புத்தர் என்று அவர்கள் சொல்லவில்லை, ரிஷி என்கிறார்கள். இங்கே புத்தர் கோயில் ஒன்றும் இல்லை, நீ போகலாம் அப்படின்னாங்க. நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்தடுத்த எம்ஃபில் சப்மிட் பண்ணிட்டேன். அடுத்தடுத்து பார்க்கும்போது ரிஷின்னு சொன்னதை புத்தர். நான் கொஞ்சம் தெளிவு செய்து உள்ளே போய் பார்த்திருந்தால் அது புத்தர் என்று எழுதி பதிவாயிருக்கலாம். இவ்வாறான சில விடுபாடுகளை என்னுடைய நான் முனைவர் பட்ட ஆய்வின் போது ப சரி செய்தேன். என்னுடைய ஆய்வுக்கு பல நூல்கள் துணையாக இருந்தன. டி என் வாசுதேவராவ், மீனாட்சி, தமிழ்நாடு அரசு வெளியிட்ட நூல், ஏஷியன் ஸ்டடிஸ் சிவராமலிங்கம்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். அவங்க அவங்கெல்லாம் அதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு துணையாக இருந்துச்சு. எது எவ்வாறாக இருந்தாலும் ஒரு சிலையை படிப்பதோடு மட்டுமன்றி நேரில் பார்த்து பதிவு செய்து புகைப்படம் எடுத்த பின்புதான் நான் அந்த இடத்தை விட்டு நகர்வேன். அவ்வாறு செய்த நிலையில்தான் இவ்வ இவ்வளவு சிலைகளை பார்க்க முடிந்தது. இந்த அளவுக்கு பௌத்தம் பரவி இருந்தது என்பதற்கான ஒரு ஆதாரத்தை நம்மால் கொடுக்க முடிந்தது. காரணம், ஆரம்பத்தில் எங்கு பார்த்தாலும் இங்கே சிலை இல்லை, சிலை இல்லை, இது ஐயனார் சிலை, இவ்வாறு திசை திருப்புதல் எவ்வாறாக பல இடத்துல நான் பார்த்தேன். இவ்வாறாக இருந்தபொழுது எனக்கு தமிழ் பல்கலைக்கழகத்தை நான் நன்றியோடு நினைவு கூறுகிறேன். தமிழ் பல்கலைக்கழகத்தில் பகுதி நேரமாக தான் பண்ணேன். அந்த பகுதி நேரத்தில் பண்ணும்போது பல்கலைக்கழக அனுமதியும் அந்த ஒரு பின்புலமும் தான் எனக்கு இதை ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அடுத்தடுத்து வரலாற்றுக்கு இது ஒரு பெரும் பங்களிப்பாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். இவ்வாறாக எனக்கு ஊக்கம் தரும் வகையில் எனக்கு இந்த விருது தந்த எழுச்சி தலைவர் அவர்களை நான் நன்றியோடு நினைவு கூறுகிறேன்.
நான் முன்னரே சொன்னது போல, நான் ஒரு சுருக்கெழுத்தனாகவோ த தட்டச்சு சுருக்கெழுத்தராகவோ பிற அலுவல் நிலை பணியாளராகவோ இருந்திருந்தால் இந்த இடம் வந்திருக்க முடியாது. என்னை வெளிச்சம் போட்டு காட்டி அவருக்கு அண்மை இள மூன்று மாதத்துக்கு முன்பு இளவந்திகை திருவிழாவில் கூட எனக்கு ஒரு விருது வழங்கினார்கள். இது இவ்வாறான விருதுகள் என்னை ஓய்வு பெற்று ஏழு வருஷம் ஆக போகுது, என்னை இன்னும் செய், சும்மா இருக்காதே என்று வேகப்படுத்துகிறது. கொஞ்சம் ஒரு அலுப்பு இருந்தால் கூட அதை பார்க்கும்போது என்னென்னா, நாளைக்கு அடுத்தது போய் பார்க்கணும். இதோ போன வாரம் புதுக்கோட்டையிலேருந்து ஒரு ஃபோனு, இங்கே ஒரு சிலை இருக்குங்க, நீங்கள் அவசியம் வந்து பாருங்கள், ச குழப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னுடைய ஆய்வுக்கு என்னுடைய குடும்பத்தார், என் குறிப்பாக என் மனைவி, பல குடும்பத்தில் நான் பார்த்துருக்கேன், மனைவி குடும்பத்தாரோட ஆதரவு அவ்வளோ இருக்காது இருக்காது. என்னுடைய மனைவி ஒரு சின்ன பையனை ஸ்கூலுக்கு மகனை அனுப்பும்போது எப்படி அனுப்புவாங்களோ, தொண்ணூற்றி மூணில் என்னை எவ்வாறு அனுப்பினார்களோ அதை போலவே இன்றும் என்னை அனுப்பி வைத்தார். இன்னும் என் ஆய்வு தொடரும். அனைவருக்கும் நன்றி.